சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் T R B அறிவிக்கக்கூடிய தேர்வு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு B E O exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃபோர்த்து பேஜானது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். ஸோ இந்த ஃபோர்த்து பேஜில் ஆசிரியர்களுடைய நூறு சதவீத வெற்றிக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதற்கு ஏதுவாக ஒவ்வொரு வழிமுறைகளையுமே நாள்தோறும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் இந்த ஃபோர்த்து பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் என்பது மட்டுமல்லாமல் மற்ற மூன்று பேஜாக இருக்கட்டும். ஸோ பொதுவாக நான் வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு தயாராகிறேன் சொல்லி பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர் கையில் இருக்க வேண்டிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. ஸோ நம்முடைய சுபைக்குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே இந்த தேர்விற்கு தேவையான பகுதின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக பதினேழு தொகுதியாக உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பதினேழு தொகுதியை அடிப்படையாக வைத்து இருநூறு தேர்வுகள் உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு இலவசமாக கண்டக்ட் பண்றோம். ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் ஆன்சருடைய பேங்க் நம்ம கிரியேட் பண்றோம். ஸோ இதற்கும் இருநூறு தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நிறைய ஆசிரியர்களுடைய கோரிக்கை சொல்லி பார்த்தீங்கன்னா முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதிங்கிறத எல்லோருமே தொடர்ச்சியாக கேட்கக்கூடியது. இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுல நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஸ்டடி மெட்டீரியல் பதினேழு தொகுதி. ஸோ அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் இருபத்தி ரெண்டு தொகுதி. இது போக இப்போ ஒன் லைனர் திருப்புதலுக்கான ஒன் லைனர் நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது டிசம்பர் இருபத்தி ஐந்துல இருந்து ஆஃபர்ல உங்களுக்கு ஜான்வரி ரெண்டு வரைக்கும், சரிங்க, ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஆஃபர்ல ப்ரொவைட் பண்ணுவதற்கு வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். அப்ப இதை நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது வேற எதையுமே பார்க்க வேண்டாம். அடுத்து உங்களுக்கு நான் தொகுத்து கொடுக்க வேண்டிய ஒரே பகுதி பார்த்தீங்கன்னா இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. உங்களுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் எதை நீங்க படிக்கணும் அதை உங்களுக்கு தொகுத்து கொடுத்துட்டு, கொஸ்டின் பேங்க் தொகுத்துட்டு, டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொடுக்குறேன். ரிவிஷனுக்கு ஒன்லைனர் கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ இது போக உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய பகுதி முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி.
ஸோ நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் நம்மளுடைய டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், ஸோ எல்லோருமே எழுப்பக்கூடிய தகவல் சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு முந்தைய ஆண்டு வினா விடைங்கிறதான் தொடர்ச்சியாக. ஏன் இந்த பகுதி சொல்லி பார்க்கும் பொழுது டிஆர்பியில உங்களுக்கு இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வு சொல்லி எடுத்துக்கிற பொழுது எல்லோருக்குமே காமனா இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதனுடைய சிலபஸை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய சிலபஸ்ன்னு சொல்லி எல்லோருமே புரிந்துக்கிறாங்க. அப்ப இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல்ங்கும் பொழுது டிஎன்பிஎஸ்சி கான்செப்ட் அப்படிங்கிற சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகங்களை நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணாலே போதும், நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றலாங்கிறது தான் மேக்சிமம் எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய பகுதியாக இருக்கு. ஆனா ஆசிரியர்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த beo exam சொல்லி பார்க்கும் பொழுது இதற்கு குவாலிஃபிகேஷன் என்ன பார்த்தீங்கன்னா யூஜி வித் பிஎட். அப்ப உங்களுக்கான சிலபஸ் நீங்க பார்க்கும் பொழுதும் நீங்க என்ன செய்யணும், பிஜி பிளஸ் யூஜியோட சிலபஸை அப்படியே கவர் பண்ற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்குங்கிறது உங்களுக்கு பேசிக் தான், பேசிக்கை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாமே தவிர பிஜி யூஜி கான்செப்ட் கம்பல்சரி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கிற டிஎன்பிஎஸ்சிக்கு இருக்கக்கூடிய சிலபஸ் இதுல வந்து பாத்தீங்கன்னா இருக்குதுங்கிறத விட நம்ம அட்வான்ஸ்டா ப்ரிப்பரேஷன் பண்ணணும். இப்போ டிஎன்பிஎஸ்சி தமிழை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் இருக்கும், இதுல ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுக்கு இருக்கு. ஏன்னா இலக்கிய வரலாறுன்னு நம்ம போயிடும். அதே மாதிரி தான் இங்கிலீஷுக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜி எக்ஸ்ட்ரா ஆட் ஆகக்கூடியது. ஸோ மற்றதெல்லாம் நம்ம ஸ்கூல் புக்கில் ப்ரிப்பரேஷன் பண்ணிடுவோம். ஆனால் இந்த சிலபஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பிஜி யூஜியை ஃபாலோ பண்ணணும். அப்போ உங்களுக்கு ப்ரீவியஸ் இயரில் முந்தைய ஆண்டில் கேட்டிருக்கக்கூடிய வினாக்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு அதற்கான தெளிவானது கிடைக்கும், வினாக்கள் எப்படி கேட்டிருக்காங்கன்ட்டு. அப்ப டிஆர்பி இது வரைக்கும் சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதற்கான நோட்டிபிகேஷன் கொடுத்திருந்தாங்க. ஸோ நோட்டிபிகேஷன் கொடுத்து இரண்டாயிரத்தி இருபதுல தேர்வு நடைபெற்றுச்சு. அப்ப இது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் சிபிடியா இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபதுல காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு தேர்வு. அதே மாதிரி பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபதுல காலை மாலைன்னு சொல்லி இரண்டு தேர்வு. பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபது காலை மாலைன்னு இரண்டு தேர்வு. டோட்டலா ஆறு தேர்வுகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நோட்டிபிகேஷன் எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபது.
அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல தேர்வு நடத்தியிருந்தாங்க. ஸோ இது ஓஎம்ஆர் பேஸ்டுல எக்ஸாம் இருந்ததுனால ஒரே ஒரு தேர்வு தான். அப்ப டோட்டலா ஏழு தேர்வு, ஒரு தேர்வுக்கு நூற்றி ஐம்பது வினாக்கள். ஸோ டோட்டலா ஆயிரத்தி ஐம்பது வினாக்களானது இருக்குது. ஸோ இந்த ஆயிரத்தி ஐம்பது வினாக்களையும் நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ சிலபஸ் எப்படி இருக்கு, எந்த பகுதியிலிருந்து வினாக்கள் கேட்டிருக்காங்க, அப்ப எதற்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது தெளிவா தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இந்த ஆயிரத்தி ஐம்பது வினாக்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மட்டும் நம்ம என்ன செஞ்சிடறோம், ஸ்டாப் பண்ணிடுறோம். ஏன்னா தமிழ் எலிஜிபிலிட்டியோட இருக்கிறதுனால இதை வந்து பாத்தீங்கன்னா பின்பு உங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடைபெற்ற இந்த மூன்று நாட்கள் நடைபெற்ற இந்த ஆறு தேர்வினுடைய வினாவிடை பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்றோம். குறிப்பாக டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், இந்த கொஸ்டின் ஆன்சர் பிடிஎஃப் உங்களுக்கு டெஸ்ட் குரூப்லேயே நம்ம கொடுத்துறோம். ஸோ மற்ற ஆசிரியர்கள் நான் ப்ரிப்பரேஷன் பண்றேங்கிற பட்சத்தில் சுபைக்குழுவினுடைய வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜ் கொடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த பிடிஎஃப்பை வாங்கிக்கலாம். வாங்கி இதில் இருக்கக்கூடியதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. சுபைக்குழு உருவாக்கி கொடுக்கக்கூடியதுல பெண்டிங் இருந்தது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஸோ அதையுமே இப்போ உங்களுக்கு நான் என்ன செஞ்சுட்டேன், உருவாக்கி கொடுத்துட்டேன். இனி படிக்க வேண்டியது மட்டும்தான். ஸோ தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் முயற்சி எடுங்க. இதில் கேட்டிருக்கக்கூடிய வினாக்களை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. எப்படி வினாக்கள் கேட்டிருக்காங்க, எதுல இருந்து கேட்டிருக்காங்க, எல்லாத்தையுமே தெளிவுபடுத்துவதற்கு தான் இதை கொடுத்துருக்கோம். நீங்க பாருங்க. லாஸ்டா நானும் என்ன செஞ்சிருவேன், ஒவ்வொரு டாபிக் வைஸா எதுல அதிகத்துவம் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கிற வீடியோவும் நம்ம கொடுப்போம். ஸோ சுபிக்குழு ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டுவதற்கான வழிமுறையை இங்கே சுபிக்குழுவானது உருவாக்கி கொடுத்திருக்கிறது. பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.